ஆகாஷ்வாணி. பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான வேலைவாய்ப்பு திட்டம் குறித்த சிறப்பு நேர்காணல். வணக்கம் நேயர்களே, இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சுதந்திர தின உரையில் அறிவித்துள்ள பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான வேலைவாய்ப்பு திட்டம் குறித்து பல்வேறு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் மண்டல வருங்கால வைப்பு நிதி ஆணையாளர் திரு விஜய் ஆனந்த் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வேலை வாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. வேலை வாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் அப்படின்னா என்ன? இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன சார்?
பிஎம்விபிஆர்ஒய் அப்படிங்கிற திட்டம், அதாவது பிஎம் வளர்ச்சியடைந்த பாரதத்துக்கான வேலைவாய்ப்பு திட்டம். இதோட நோக்கமானது நாட்டில் அனைவரும் உள்ளடக்கிய நிலையான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காக அரசாங்கத்துடைய பொறுப்புடைமையால் அதை பிரதிபலிக்கிற வகையில் இந்த ஸ்கீமானது செயல்பாட்டுக்கு வரும்.
மக்களுடைய நலனுக்காக அரசு வந்து நிறைய திட்டங்களை செயல்படுத்துது. அந்த வகையில வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில தான் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வருது அப்படின்றத வந்து நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. முதல் கட்டமா எவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட இருக்கு, எத்தனை ஆண்டுகள்ல இந்த வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சார்?
இந்த பிஎம்விபிஆர்ஒய் ஸ்கீமானது அடுத்த இரண்டு வருடங்களுக்கு, அதிலிருந்து ஒரு ரெண்டு வருஷம் நீட்டிக்கப்பட்டு நாலு வருடங்களாக மேனுஃபேக்சரிங் செக்டர், உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கும் வழங்கப்படவிருக்கிறது. இதன் மூலமாக மூன்றரை கோடி தொழிலாளர்கள் இதிலிருந்து பயன்பெறுவார்கள் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது.
முதல் முறையா வேலை வாய்ப்பு பெறக்கூடியவங்களுக்கு இதுல வந்து என்ன மாதிரியான ஊக்கத்தொகை வழங்கப்படும் சார்? ஏன்னா வேலை வாய்ப்போடு கூடிய ஊக்கத்தொகை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா வர்றவங்களை வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கான ஊக்கத்தொகை அப்படிங்கிறது என்ன சார்?
முதல் முறையாக வேலையில் சேர்பவர்களுக்கு, அதாவது ஃப்ரெஷ் எம்ப்ளாயீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிலாளிகளுக்கு, அவர்கள் வேலைக்கு சேரும் பட்சத்தில் இந்த திட்டமானது அவர்களுக்கு அதிகபட்சமாக பதினைந்தாயிரம் வரை ஊக்கத்தொகை வழங்கவிருக்கிறது. அதையும் இரண்டு கட்டங்களாக வழங்கவிருக்கிறது. இதனால் ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு கோடி புதிய தொழிலாளிகள் இந்த திட்டம் மூலம் பயன்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நிச்சயமா சார். இப்போ எல்லாருக்கும் வந்து திறன் பயிற்சி அவசியம் அப்படிங்கிறத வந்து மத்திய அரசு வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த திறன் பயிற்சி வந்து இருந்தா மட்டும்தான் அவங்க அடுத்த லெவலுக்கு போறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு ஏற்படும், அவங்களுக்கான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றதுல அரசு வந்து உறுதியா இருக்கு. அந்த வகையில தான் இந்த பயிற்சி வழங்கப்படுது அப்படின்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக. ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு தொழிலாளிகளுக்கு எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்னா, தொழிலாளி வந்து ஒரு தொழிற்சாலையிலேருந்து இன்னொரு தொழிற்சாலைக்கு போகும்போது ஒரு ஸ்கில் அக்வயர் பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு போகும்போது அவர்களுக்கான வாழ்க்கை தரம் மேம்படுவதற்கும் அடுத்தடுத்து அவர்களோட சம்பள உயர்வுக்கும் அது வழிவகுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த திட்டமும் அதனுடைய ஒரு செயல்பாடாக கருதுவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கருத்தும் இல்லை. இப்போ நீங்க வந்து இதுல ரெண்டு வகை வந்து சொன்னீங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு பெறவங்களுக்கான ஊக்கத்தொகை, இன்னொன்னு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடியவங்களுக்கான ஊக்கத்தொகை. அதுவும் இல்லாம அந்த ஒரு திறன் பயிற்சியை முடித்த பிறகாக ரெண்டாவது தவணை கொடுக்கப்படும். அது வந்து அந்த சேமிப்பு பழக்கத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
முதலில் வேலை சேர்பவர்களுக்கு பொறுத்தவரையில் ஒரு ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரைண்ட், அப்படி ஒரு நிதி நெருக்கடி அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும் பொழுது அவர்கள் எப்படி தங்களுடைய நிதி பற்றாக்குறையை சரி செய்து கொள்ளும் அளவுக்கு அவர்களுக்கு ஒரு போதிய அந்த நிதியை பற்றிய ஒரு அறிவு சார்ந்த புரோகிராமாக இந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி கோர்ஸ் அமையுது. இரண்டாவதாக அந்த ஃபினான்ஷியல் லிட்ரஸி கோர்ஸ் மூலமாக அவர்கள் அவர்களுடைய சம்பளத்தை மட்டுமல்லாமல் அதை வேறு எந்தெந்த சேவிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயோ, இப்போ சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்லேயோ அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட் இந்த மாதிரி எதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு, பொதுவாக அவர்களுடைய எதிர்காலத்தை திறமாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு ஏதுவாக அமையும்னு நினைக்கிறேன்.
அரசோட எல்லா நலத்திட்டங்களுடைய பயன்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் யுகத்தில் இருக்கிறோம். எல்லாமே டிஜிட்டல் முறையில தான் வந்து பண பரிவர்த்தனை நடக்குது. அதே மாதிரி தான் இந்த ஊக்கத்தொகையும் வந்து நேரடி பண பரிமாற்ற முறையில வந்து நடக்க போகுதா எப்படி சார்?
நல்ல கேள்வி. இது வந்து டிஜிட்டல் இந்தியான்னு உருமாறி இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் நம்மளுடைய எல்லா பரிவர்த்தனைகளும் மோஸ்ட்லி இப்போ டிஜிட்டல் ஆயிடுச்சு. எல்லாரும் யூபிஐ அந்த மாதிரி கூகுள் பே இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு சூழ்நிலையில் பொதுவாக புதிய தொழிலாளிகளாக இணையவிருக்கிறவர்களுக்கும் இந்த தொழில் நடத்துபவர்களுக்கும் பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறதோட ஒரு இம்பார்ட்டன்ஸுக்காகவும், அதே நேரத்தில் இந்த டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபருங்கிற அடிப்படையில் தொழிலாளிகளை பொறுத்தவரையில் இந்த புதிய தொழிலாளிகளுக்கு அவர்களுடைய ஆதார் இணைந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கும், தொழில் நடத்துபவர்களுக்கு அவர்களுடைய பேன் இணைத்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் இந்த ஊக்கத்தொகையானது டைரக்டாக அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேயே போய் சேர்ந்துவிடும்.
கடந்த ஐந்து ஆண்டு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பண பரிவர்த்தனை ரொம்ப அதிகமாகவே ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அரசு சொல்லியிருக்கு. இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும்போது அது இன்னும் கூடுதலாகும் அப்படின்னு சொல்லலாம்னு கூட நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ நேரம் வந்து நீங்க சொன்னது வேலை வாய்ப்பு பெறவங்களுக்கான ஊக்கத்தொகை, அதை பத்தி சொன்னீங்க. வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய நிறுவனங்களுக்கான ஊக்கத்தொகை, அதை பத்தி சொல்லுங்க சார்.
வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய இந்த நிறுவனங்களை பொறுத்தவரையில், அதாவது தொழில் நடத்துபவர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் பார்ட் ஏ அண்ட் பார்ட் பின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தொகுதியாக பிரித்திருக்கிறார்கள். அதில் பகுதி ஆவை பொறுத்தவரையில் தொழில் நடத்துபவர்களுக்கு இந்த திட்டமானது அவர்களுக்கு ஊக்கத்தொகை கிடைக்க வழிவகுக்கும். அதில் தொழில் நடத்துபவர்கள் ஒவ்வொரு புதிய எம்ப்ளாயி மற்றும் ரீஜாயினிஸ்ன்னு சொல்லப்படுகிற, அதாவது ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்த்துட்டு இன்னொரு தொழிற்சாலைக்கு மாறக்கூடிய எம்ப்ளாயீஸும் அவங்கள வேலைக்கு சேர்க்கும் பொழுது இந்த தொழில் நடத்துபவர்கள், அதாவது நிறுவனங்களுக்கு இந்த பெனிஃபிட் ஆனது போய் சேரும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் நடத்துபவர்கள் ஐம்பது பேருக்கு கீழே இருக்கிற பட்சத்தில் குறைந்தபட்சம் இரண்டு பேரை சேர்க்க வேண்டும் இந்த பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு. ஐம்பது பேருக்கு மேல் உள்ள தொழிற்சாலைகளில் அவர்கள் ஐந்து பேர் குறைந்தபட்சம் சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு இந்த ஊக்கத்தொகையானது கிடைக்கும்.
இப்போ இதுல வந்து சம்பள விகிதத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த ஊக்கத்தொகை வழங்குற விஷயத்தை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. அப் டு டென் தௌசண்ட், அதாவது பத்தாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரை இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ, அதுக்கப்புறம் இருபதாயிரம் ரூபாய்க்கும் அதிகமாக அதுலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ ஊக்கத்தொகை வழங்கப்படும் சார்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. முதல் நிலை தொழிலாளிகள், அதாவது ஃப்ரெஷ் எம்ப்ளாயிஸ் நம்ம பகுதி ஆளை பார்த்திருக்கக்கூடிய தொழிலாளிகளும் இந்த திட்டத்தின் கீழ் சேரும் பொழுது அவர்களுக்கான வேஜ் லிமிட் என்பது இந்திய அரசாங்கத்தால் இந்த வேஜ் சீலிங் ஆனது, அதாவது சம்பளத்தோடைய உச்ச வரம்பு ஒரு லட்சம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியை பொறுத்த மட்டில் அவர்கள் இணைவதற்கு அவர்களுடைய வேஜ் சீலிங் ஆனது, அதாவது உச்ச வரம்பு பதினைந்தாயிரம் வரையில் இருக்கும். அந்த அம்ப்ரல்லான்னு சொல்லக்கூடிய அந்த குடையின் கீழ் அதிகமான ஆட்கள் வந்து சேருவதற்காக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இதில் பயனாளிகள் ஆக இருக்கக்கூடிய தொழில் நடத்துவோர் அவர்களுடைய தொழிலாளிகள் பத்தாயிரத்திற்கு கீழ் சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தால் அந்த தொழில் நடத்துபவர்களுக்கு ஆயிரம் வரையில் ப்ரோரேட்டா பேசிஸிலும், பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை சம்பளம் வாங்கக்கூடிய தொழிலாளிகளை சேர்க்கும் பொழுது இரண்டாயிரம் வரையிலும், இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் வரை சம்பளம் வாங்கக்கூடிய தொழிலாளிகளை சேர்க்கும் பொழுது இந்த தொழில் நடத்துபவர்களுக்கு மூவாயிரம் வரையிலும் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும்.
நீங்க சொல்லும்போது இன்னொரு விஷயம் வந்து நமக்கு தோணுது. என்ன அப்படின்னா, இந்த நிறுவனங்களுக்கு, அதாவது ஏற்கனவே தனிநபர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த ஊக்கத்தொகை அப்படின்றது நிறைய வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நிறுவனங்களுக்கு வழங்கக்கூடிய ஊக்கத்தொகை அப்படிங்கிறது நிறைய புதிய நிறுவனங்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாக சொல்லலாம். ஏன்னா இதை முன்னிட்டு சில தொழிற்சங்கங்கள், அப்புறம் எம்ப்ளாயர் அசோசியேஷன் இருக்கக்கூடிய இடங்களில் இதை குறித்த விளக்க கூட்டங்கள் நடத்தினோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எம்இஸ்ன்னு சொல்லப்படுகிற சிறு குறு தொழில் நடத்துக்கிற அமைப்புகளும் இதை வந்து வரவேற்று அவர்கள் கூறியது என்னென்னா, இதில் வந்து அந்த ஒரு பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸும் பத்திலிருந்து இருபதுக்குள்ளே இருக்கக்கூடிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸும் அப்படி இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் தான் இந்த ஸ்கீம்லையும் எலிஜிபிளாக இருக்க முடியும்.
சிறு குறு நடுத்தர தொழில்
ஸ்கீம் மூலமாக அவங்களுடைய மெம்பர்ஷிப்பையும் இன்க்ரீஸ் பண்ணி அந்த மெம்பர் மூலமாக இவங்களுக்கும் வந்து ஒரு ஊக்கத்தொகையாக ஆயிரத்துலேருந்து மூவாயிரம் வரை ஒவ்வொரு தொழிலாளிக்கும் அவர்களுக்கு பயன் கிடைக்கும்.
அதாவது நிறைய வேலை வாய்ப்புகளை மட்டும் உருவாக்காம தொழில் முனைவோர்களையும் உருவாக்குறதுக்கு வந்து இந்த திட்டம் வந்து வகை செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் நலமா இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் போது இந்த திட்டம் வந்து பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டமா பார்க்கலாமா?
ஹோலிஸ்டிக் அப்ரோச்னு சொல்லக்கூடிய எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு திட்டமாக இதை கண்டிப்பாக பார்க்கலாம். இதில் வந்து தொழில் நடத்துபவர்களும் சரி, தொழில் நடத்துவதற்காக ஒரு முக்கியமான ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய லேபர்ஸ் அவங்களுடைய எண்ணிக்கையும் உயரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர்றதுனால நீங்கள் சொன்னது மாதிரி இது வந்து ஒரு முன்னோடியாக திகழும் அப்படின்ற மாதிரி இதை வந்து நம்ம ஆன்டிசிபேட் பண்ணலாம்.
ஒரு முன்னோடி திட்டமா வந்து இந்த திட்டம் இருக்கும் அப்படின்ற உங்களுடைய ஒரு ஆர்வத்தையும் வெளிப்பாட்டையும் நீங்க வந்து குறிப்பிட்டிருக்கீங்க. என்ன மாதிரியான ஒரு அடிப்படையில வந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படும்? எப்படி வந்து இதுல வந்து பயன்பெறக்கூடியவங்க இந்த திட்டத்தை அணுகலாம் சார்?
இபிஎஃப்ஓவை பொறுத்தவரையில், அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியில் இருபது தொழிலாளிகளோ அதற்கு மேலோ உள்ளடக்கிய நிறுவனங்கள் இதில் பயன்பெறலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர்கள் இபிஎஃப்ஓவில் ஒரு கோடு எடுக்கணும். இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இபிஎஃப் கோடு எடுக்கவில்லை என்றால் அவர்கள் ஓஎல்ஆர்இ அப்படின்னு சொல்லக்கூடிய போர்ட்டலில், ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போர்ட்டலில் அவங்களுடைய தரவுகளை வந்து பதிவு செஞ்சு ஒரு இபிஎஃப் கோடு எடுத்துட்டு அதற்கப்புறமாக ஒரு எம்ப்ளாயர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அவங்க வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும் தொழில் முனைவோர். அப்படி செய்யும் பொழுது அவர்களுடைய பிரைமரி டேட்டா நம்மளுடைய இபிஎஃப்ஓவில் ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறமாக அவர்களுக்கு அந்த படிவத்திலேயே என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறது, அப்புறம் அவங்களுடைய PAN linked bank account details நான் முன்பு கூறியது போல் அதையும் அவர்கள் உள்ளிடும் பட்சத்தில் அந்த பேங்க் அக்கௌண்ட்டும் ரெஜிஸ்டர் ஆயிரும். இதில் இன்னொரு இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் என்ன, சஸ்டைனபிலிட்டி ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் முதல் நிலை தொழிலாளிகளுக்கு மட்டும் இல்லாமல் தொழில் நடத்துபவர்களுக்கும் இருக்கிறது. இந்த ஸ்ட்ரென்த் ஆனது இப்பொழுதும் இந்த திட்டத்தின் கீழ் இந்த ரெண்டு வருடம் அல்லது தொழிற்சாலைகளுக்கு நாலு வருடம்னு சொல்லப்படுகிற இந்த நாலு வருடத்திலையும் இந்த ஸ்ட்ரென்த் ஆனது குறையக்கூடாது. அப்படி குறைகின்ற மாதத்தில் அவங்களுக்கு பயன் கிடைக்காமல் போகலாம்.
இப்போது நீங்கள் சொன்னது வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க சஸ்டைனபிள் எம்ப்ளாய்மெண்ட், அதாவது நீடித்த வேலைவாய்ப்பு இருக்கணுன்ற ஒரே ஒரு எண்ணத்தோடு தான் வந்து இது செயல்படுத்தப்படுது. அப்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் வைக்கும்போது தான் வந்து ஒரு பணியாளருக்கான ஒரு அந்த வேலைவாய்ப்பு அப்படின்றது உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாமா சார்? ஏன்னா இந்த மாதம் இருந்துட்டு அடுத்த மாதம் வந்து அந்த நம்பர் குறைஞ்சதுன்னா அந்த மாதத்துக்கான ஊக்கத்தொகை கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் இப்படி ஒரு பிரிவு வந்து சேர்க்கப்பட்டிருக்க ஒரு அம்சம்.
ஒரு வேலை வாய்ப்பில் சேரக்கூடிய புதிய தொழிலாளிக்காக இருக்கட்டும் அல்லது அவர்களை சேர்க்கக்கூடிய தொழில் நடத்துபவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே ஒரு வேலையின் நிரந்தரம்ங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. ஒரு குரூஷியல் ஃபேக்டர்னு சொல்லலாம். ஏன்னா புதிய தொழிலாளிகளை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு ஆறு மாதமோ பன்னிரெண்டு மாதமோ அவர்கள் வேலை செய்யும் பட்சத்தில் அவர்கள் கற்றுக்கொள்வதற்கான ஒரு நேரம், அவங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு இது ஒரு ஏதுவாக அமையும். அதே நேரத்தில் தொழிலாளிகளை சேர்க்கும் அந்த நிறுவனங்களுக்கும் ஒரு தொழிலாளி நீடித்த காலகட்டத்திற்கு அவர்களோடு வேலை செய்யும் பொழுது அந்த தொழில் நிறுவனங்களுக்கும் ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கிறது.
அதாவது எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, அந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும்போது அது பற்றின விழிப்புணர்வு வந்து மக்கள்கிட்ட நிறைய ஏற்படுத்தணும். இப்போ இந்த திட்டம் வரவிருக்கு, இது பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய ப்ரோக்ராம் கூட ஒரு விழிப்புணர்வு தான், மக்கள்கிட்ட நிறைய சென்றடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் நடத்துகிறோம். இந்த மாதிரி உங்களுடைய வைப்பு நிதி ஆணையம் அவங்க வந்து என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்கீங்க சார்?
இந்த நிகழ்ச்சி மூலமாக இந்த திட்டமானது தொழில் நிறுவனங்களுக்கும் பல புதிய தொழிலாளிகளுக்கும் சென்று சேரும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. இது இல்லாமல் வருங்கால வைப்பு நிதி அலுவலகமானது அவர்கள் தரக்கூடிய அந்த டைரக்ஷன்ஸ் பிரகாரம் எல்லா மண்டல அலுவலகங்கள், அதாவது ரீஜனல் ஆஃபீஸஸும் வந்து எல்லா மாவட்டங்களிலும் தொழில் நடத்துகின்ற அமைப்புகள், நிறுவனங்களாக இருக்கட்டும், அசோசியேஷன்ஸாக இருக்கட்டும், இந்த இடத்துலலாம் வந்து பல விளக்க உரை கூட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க. இதன் மூலமாக எல்லா தொழிற்சங்கங்களுக்கும் தொழில் நடத்துகின்ற அமைப்புகளுக்கும் இந்த திட்டமானது இப்போது ஒரு வைட் ஸ்கேல் பப்ளிசிட்டி கிடைச்சிருக்குது.
அதாவது அனைத்து துறைகள்லையும் கூடுதல் வேலை வாய்ப்பு உருவாக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் செயல்படுத்தக்கூடிய இந்த திட்டம் மூலமா குறிப்பா உற்பத்தி துறையில அதிக கவனம் செலுத்தப்படும் அப்படின்னு நீங்க முன்னாடியே சொன்னீங்க. இந்த திட்டத்தை இளையோரும் நிறுவனங்களும் எவ்வாறு பயன்படுத்திக்கலாம்?
இந்த திட்டமானது புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கும் புதிதாக வேலையில் சேர்பவர்கள், முக்கியமாக நீங்கள் சொன்னது மாதிரி இளையோர்களுக்கும் இந்த திட்டமானது ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். அவர்களுடைய வளர்ச்சிக்கு, அவர்களுடைய ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிக்கும் இந்த திட்டமானது வழிவகுக்கும். இந்த ஸ்கீமோட பிளான் அவுட்லே ஆனது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி அளவிற்கு அவுட்லே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து இளையோர்கள் மற்றும் தொழில் நடத்துபவர்களுக்கும் இந்த திட்டமானது ஒரு ஊக்கத்தை அளிக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இந்த திட்டம் பற்றி நிறைய தகவல்களை வந்து மக்களுக்கு வந்து வழங்குனீங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. வணக்கம்.